ஹைதராபாத்துக்கு மும்பைக்கு இன்னைக்கு மேட்ச் நடக்க இருக்கு. இதில் மட்டும் மும்பை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே ஆர்சிபி எல்லாம் தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல போயிட்டு அழகாகவே உட்காந்துக்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் வழி விடுற மாதிரியே பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி, கேகேஆர் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்காங்க. என்னமோ நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னே தெரியவே இல்லை. அவங்க மட்டும் இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா மூணாவது இடத்துக்கு போயிடுவாங்க. டாப் ஃபோர்க்கில் வந்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அவங்களை கீழே இறக்கவே முடியாது. டாப் ஒன்றை தான் பார்த்தீங்கன்னா எய்ம் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. என்ன மேலே வரானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹைதராபாத்தை இன்னைக்கு வந்து சும்மா விட மாட்டாங்க. வான்கடேயில் எங்களுக்கு என்ன விக்கெட்டா கொடுத்தீங்க, இது வான்கடே பிச்சாடா, இது சென்னை பிச்சு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லோ ஸ்கோர் பிச்சை வந்து சூப்பராகவே அவங்க கொடுத்துருந்தாங்க. நாங்களும் கொடுப்போம்டா, 250 நீங்கள் அடிங்க, அதை நாங்கள் அடிப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே போட்டி மிகவும் கடுமையாகவே இருக்கும். இன்னைக்கு யார் ஜெயிப்பா, என்ன மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவும் வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. எப்போதும் குரூசியல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருவாரு. கம்மி பாலில் பார்த்தீங்கன்னா 25, 18 அப்படின்னு சொல்லிட்டு அவுட் ஆகிட்டு இருந்தார். போன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ருத்ரா தாண்டா ஆடிட்டு இருந்தார். யார் குட்டி மலிங்க வா வா உனைய பத்திரான் உனைய போட்டு அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஓவரையும் பார்த்தீங்கன்னா 6 4 அடிச்சு வேற லெவல் பேட்டிங்காக இருந்துச்சு. சூரியகுமார் ரிவர்ஸ் ஸ்வீப் தாண்டா அடிப்பேன், அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா பல ரன்களை வந்து அவர் தேத்தி கொடுத்துட்டு இருந்தார். அடி அடின்னு அடிக்கிறார். அதில் மட்டும் ஒரு 10 பால்ல 30 ரன்னுக்கு மேலே அடித்தார். இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. இவங்க பாட்டுக்கும் சென்னை சரி அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதனால வந்து மும்பையை பொறுத்தவரை பேட்டிங்கும் சரி பவுலிங்கும் சரி செம்ம ஃபார்மில் இருக்காங்க. அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஹைதராபாத்தை பொறுத்தளவு ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பேட்டிங் வந்து இந்த சீசன்ல இவங்கள மாதிரி பேட்டிங் யார்கிட்டையுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே சொல்லப்பட்டுச்சு. பார்த்தா அப்படி ஒரு ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்காங்க. 7 மேட்ச் போட்டு பார்த்தீங்கன்னா 5 மேட்ச் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்போ இவங்களும் கேகேஆர் ஒரே நிலைமையில இருக்காங்க. ஆர்ஆரும் சென்னையும் பார்த்தீங்கன்னா ஒரே நிலைமையில இருக்காங்க. இப்போ எல்எஸ்ஜியும் மும்பையும் ஒரே நிலைமையில இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா தேர்ட் பொசிஷன் போயிடுவாங்க. ஏன்னா அவங்க நெட் ரன் ரேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆறாவது இடத்துலேருந்து டக்குன்னு மூணாவது தள்ளி அப்படியே சக்குன்னு போயிடும் அப்படின்னே சொல்லிடலாம். நம்ம மும்பை அணியோட பேட்டிங் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஹைதராபாத் அணியில இருக்க பேட்டிங் பவுலிங்கை பற்றி நம்ம பார்த்துடலாம். இவங்கள்ட்ட பலமே அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து பேட்டிங்கை தான் சொல்லணும். ஓப்பனிங் ஆரம்பிச்சு ஒரு 7 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பேட்டிங் இருக்கு. யாரு வேணாலும் அன்னைக்கு வந்து பூகம் கிளம்புச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு பேட்டிங் லைனப் இருக்காங்க. ஒரு சில டீம்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 3 பேட்டர் தான் இருக்காங்க. அவங்கள வச்சே இவ்வளோ நிலைமைக்கு இருக்காங்க. இவ்வளோ பேட்டரை வச்சு உங்களுக்கு என்னடா குறை அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. நீங்கள் எக்ஸாம்பிள் ஜிடி எடுத்துக்கோங்க, எல்எஸ்ஜி எடுத்துக்கோங்க. ஜிடியில் வந்து பார்த்தீங்கன்னா சுமனு, அண்ணே சாயி, நம்ம ஜாஸ் பட்லர், இவங்க 3 பேர் தான் வந்து கீ பேட்ரு. இவங்க 3 பேர்த்த மட்டும் நீ டெக்னிக்கலாக கழட்டிட்டேன்னு வச்சுக்க, அடித்து சொல்கிற 100 கூட ஸ்கோர் தாண்டாத அப்படி ஒரு நிலைமை. அப்படியே வந்து எல்எஸ்ஜி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே நிக்கோலாஸ் பூரன் தான் இவ்வளோ நாள் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு நேக்கா போட்டு பார்த்தீங்கன்னா பீஸை பிடுங்கி விட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிக்கோலஸ் பூரன், மார்க்கம், மார்ஷ் இவங்க மட்டும் தான் 3 கீ பிளேயரு. இவரெல்லாம் பண்ட்டெல்லாம் சொல்லவே இல்லை. நேற்று வந்த நிலைமையெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது 3 பேட்ஸ்மேனை வச்சு எல்லா டீமும் அவ்வளோ சூப்பராக பண்ணும்போது இத்தனை பேட்டர்ஸ் வச்சுக்கிட்டு ஏங்க தடவுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு அண்டு இவர் இருக்கார் அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மா 140 போட்டு பாக்கெட்டுக்குள்ள ஆரஞ்சு ஆர்மின்னு வந்து வச்சிருந்தேன். போன தடவை சூரியகுமார் இங்கே வா பாக்கெட்டில் என்ன வச்சிருக்க அப்படின்னு சொல்லி செக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஆடுறாங்க. இல்லை டிராவிஸ் கிட்ட வேறு ரோஹித் சர்மா மாதிரி ஒரு பிளேயர் நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னனால மெய்யழகன் சீரி இதெல்லாம் போட்டு இவங்க ரெண்டு பேருக்கெல்லாம் எடிட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சூப்பராகவே ஓப்பனிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இஷான் கிஷன் தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குது. அவர் ஒரு மேட்சில் 100 அடிச்சுட்டு அடுத்த மேட்ச் அடிக்க மாட்டேன்னு அடிக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறமே நிதிஷ்குமார் ரெட்டியாக இருக்கட்டும், ஒரு ஹிட்டராக பார்த்தீங்கன்னா ஹெலாஸ்னா வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்கித் வர்மா குரூசியல் இன்னிங்ஸ் தேத்தி கொடுக்குறாரு. ஒரு மேட்ச் தான் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிடைக்காம கடைசியில் வந்து டக்குன்னு அவுட் ஆயிடுறாரு. அதனால் அவருமே இன்னிங்ஸ் அடிக்கக்கூடிய ஆள் தான். பேட் கமெண்ட்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் இருக்குது. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா பவுலிங் யூனிட்டுக்கு போனோம் அப்படின்னா முகமது சமியை பொறுத்தளவு எல்லாரும் சமி இருக்கார் அவரே பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்க் அளவு பார்த்தீங்கன்னா பூம்ரா அளவுக்கு அவரால் பண்ண முடியும். ஆனால் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா அவரால் சரியாக அமையாதனால பார்த்தீங்கன்னா ரன்களை வாரி வழங்குறாரு, விக்கெட்டுகளும் அந்த அளவு அவருக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பேட் கமெண்ட்ஸ் மட்டும் தான் தொடர்ந்து விக்கெட்டுகளை எடுத்து கொடுத்தாரு. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா இஷான் மலிங்கா கொண்டு வந்தாங்க, அவர் ஒரு 2-3 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமேட்டு அன்சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் வந்து ஓரளவு டீசெண்டாக போட்டு அவருமே விக்கெட்டுகளையும் எடுக்கிறாரு. போன மேட்ச் வந்து ராகுல் சகர் முன்னாள் மும்பை இந்தியன்ஸ் பிளேயர் வந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக போட்டார். அதனால வந்து பவுலிங் வந்து அந்த அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஜெயதேவ் உனட்கடை கூட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸ்லோவாக போட்டுருவார். பார்த்தீங்கன்னா கணிக்கவே முடியாது. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி அணிக்கெல்லாம் ஒரு மேட்ச்சில் 5 விக்கெட் எடுத்து கொடுத்துருந்தாரு. தொடர்ந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாகவே ஏதாச்சும் ஒரு பிளேயரை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு நீங்கள் அவரை கூட இம்பாக்ட் பிளேயராக கூட உள்ளே கொண்டு வந்து விக்கெட் எடுக்கிறது வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதை யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். பேட்டிங் சூப்பராக இருக்குது, கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது. நல்ல பேட்டர்ஸ் தான், ஆனால் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க. பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் இருக்குது. இந்த சமி, இவங்க இஷான் மலிங்கா, இவங்க எல்லாருமே வந்து கட்டுப்படுத்தி ரன்களை விட்டு கொடுக்காம போட்டாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்குது. அதனால் பவுலிங் வந்து குறையாவே இருக்குது. பேட்டிங் நல்லா இருக்குது, ஆனால் அவங்க வந்து ஆட மாட்டேங்கிறாங்க. பவுலிங் குறையா இருக்கனால தான் வந்து மேட்சை விட்டுறாங்க. இப்போயே நம்ம வந்து ஹேம மந்தானி சொல்கிறத தான் நம்ம திரும்பி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது பேட்டர் வந்து மேட்சை தாங்க ஜெயிப்பார், பவுலர்ஸ் தாங்க சாம்பியன்ஸ் அடிச்சு கொடுப்பாரு. அதனால தாங்க பிஸ்தா பவுலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்க்கை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி பவுலர்ஸ்னால தான் அவங்களுக்கு குறையாவே இருக்குது. அப்படியே நம்ம மும்பை இந்தியன்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா முன்னாடி ஓப்பனிங் ஆர்டர் குறையா இருந்துச்சு, ஒன் டவுன் குறையா இருந்துச்சு. எல்லாத்தையும் மாத்திரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க. ஓப்பனிங் வந்து ரோஹிட்டும் ரியான் ரிக்கில்டனும் குரூசியல் இன்னிங்ஸ்க்கு தேத்தி கொடுக்குறாங்க. எப்போ ரோஹித் தான் அவுட் ஆகாரு. போன மேட்ச் பார்த்தா ரியான் ரிக்கில்டன் வந்து அவுட் ஆகிட்டாரு.
அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 6 4 அந்த மாதிரி அடிச்சு விட்டு போயிடுறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்கையை ஒன் டவுன் இறக்கி விடுறாங்க. அவர் விட்டு உரியூர்னு உரிக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடம் தான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு. ஒன் டவுன் பார்த்தீங்கன்னா will Jacks இறக்குனாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அவர் ரன்னும் அடிக்க மாட்டேங்கிறாரு, திடீர்னு அவுட் ஆயிடுறாரு. அவரை கொஞ்சம் பின்னாடி இறக்குனீங்க அப்படின்னா முன்னாடி வர ஸ்கையாக இருக்கட்டும், திலக்கா இருக்கட்டும், ரமன்தீரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் தேத்தி கொடுப்பாங்க. கடைசியில் வந்து ஒரு 2-3 சிக்ஸ் அடித்தா கூட ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அப்புறம் ஹர்திக் பாண்டியா இருப்பார், ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவார். பேட்டிங்கை பொறுத்தளவு அவங்களுக்கு வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை, சூப்பராகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா பவுலிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டீமில் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும். இப்போ சென்னை பார்க்கும்போது கலீலுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ண ஒரு ஆள்னால பவர் பிளேயில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீம்லேருந்து ஒருத்தர் நல்லா பவுலிங் பண்ணுவார், இன்னொருத்தர் வந்து ரன்னை வாரி வழங்கி விட்டு போயிடுவார். அப்படி இருக்கும்போது பவர் பிளேலேயே நாங்கள் இழுத்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போன மேட்செல்லாம் வந்து பூம்ராவே பவர் பிளேயில் கொண்டு வர வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ட்ரெண்ட் போல்ட்டும் சரி, தீபக் சஹார் சரி, ஒரு சில டைம் தான் தீபக் சார் வந்து ரன் கொடுக்குறாரு, இல்லைன்னா அவருமே கண்டென்ட் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது பவர் பிளேயில் சூப்பராகவே அவங்க ஓவர் போட்டு கொடுக்குறாங்க. 11வது ஓவருக்கு மேலே வந்து பூம்ரா வந்துடுறாரு. இந்த மேட்ச் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூரை கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஒரு ஸ்பின் வச்சுக்கிட்டா கொஞ்சம் அட்டாக் நல்லாயிருக்கும். என்னை கேட்டால் அவங்களுக்கு ஸ்பின்னே தேவையில்லை, திடீர்னு வில் ஜாக்ஸே நல்லா போட்டு கொடுத்துட்றாரு. சாட்னர் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து போட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா விக்கெட்டுமே எடுத்து கொடுத்துட்றாரு. அதனால ஸ்பின் பக்கமே போக தேவையில்லை, அது போல ஒரு பேட்டரே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடுறாங்க. அதனால் வந்து டீம் பார்க்கறதுக்கு செமையாகவே இருக்குது. ஓப்பனிங், மிடில் ஆர்டர், அதுக்கப்புறம் வந்து ஹிட்டர், பவுலிங்க்கும் பவர் பிளேலையும் போடுவோம், டெத்துலேயும் ஆள் இருக்குது அப்படின்ற மாதிரி சூப்பராகவே இருக்குது. இது நான் சொன்ன வச்சே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மும்பை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டீமாகவே இருக்காங்க, செம்மையாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஹைதராபாத்தையும் நம்ம சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. ஏன்னா மேலே நீ இப்போ வந்து முயற்சி பண்ணி போயிட்டுருக்கேன் வந்து அவனோட இலக்கு மேலேயா தான் இருக்கும். எனக்கு ஒன்றுமே இல்லை, இதுக்கப்புறம் நான் ஜெயித்தாலும் தோத்தாலும் நான் வெளியில நான் ஆயிருச்சு, உன்னை செஞ்சு விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதகுழியில் போகிறவங்க உள்ள காலை பிடிச்சி இழுத்து விட்டு போயிடுவாங்க. அதனால சிஎஸ்கேவாக இருக்கட்டும், ஹைதராபாத்தாக இருக்கட்டும், நம்ம கீழே இருக்க ஆர்ஆராக இருக்கட்டும், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா திடீர்னு வந்து நான் என்ன வேணால் நான் ஃப்ரீயாக ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிற டீம் வந்து டக்குன்னு பிடிச்சி இழுத்து விடலாம். ஆனால் நீ டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, நீ ஹை ஸ்கோர் மேட்சாக இருக்கணும். ஏன்னா எல்லாரும் தான் எதிர்பார்க்குறாங்க, 300 அடிப்பாங்க 300 அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. மேபி வந்து பஞ்சாப் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 270க்கு மேலே அடித்து இது பண்ணாங்க, 240 கிட்ட அடித்து பார்த்தீங்கன்னா சேஸும் பண்ணாங்க. அதுக்கு இப்படி இருக்கும்போது உங்களுக்கு பேட்டிங் விடுறதும் பயம், பவுலிங் விடுறதும் பயம். இப்போ ஃபஸ்ட் பேட்டிங் அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா செகண்ட் பேட்டிங் வந்து அடிச்சு போடுவாங்க அப்படின்ற ஒரு பயமாக இருக்கும். சரிப்பா நீங்கள் செகண்ட் பேட்டிங் பண்ணுங்க அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கும். என்ன டாஸ் ஜெயிச்சாலும் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் பொறுத்தளவு பயமாகவே இருக்கும். அதனால என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மும்பையை பொறுத்தளவு தெரியவே இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் 50-50 மேட்சாகவே இருக்கும். ஒரு கால் மும்பை ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இல்லை டஃப் ஃபைட் கொடுத்தாங்க அப்படின்னா தான் எஸ்ஆர்எச் வந்து ஜெயிக்க முடியும். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்எச் அணி தொடர் தோல்விகளில் இருக்காங்க, என்ன பண்ணால் அவங்க வந்து அடுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மும்பையோட பிளேயிங் 11 இன்றைக்கி ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா என்னவா இருக்குன்ற பிளேயிங் 11ஐயும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.